வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து முட்டை கிரேவி செஞ்சுருக்கிறோம். இடியப்பம் ரெடியாக இருக்குங்க. இடியப்பத்துக்கு ரொம்ப மேட்சாகும். இது இல்லை சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்சாகுங்க. நீங்கள் எங்கேயும் வெளியே போயிட்டு வரீங்களா? நைட் தான் வரீங்களா? நைட் டிஃப டிஃபனுக்கு எதுவும் இல்லையா? இப்போ இதே மாதிரி உடனே செஞ்சு கொடுங்க. எல்லாத்துக்கும் மேட்சாகும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து முட்டை கிரேவி செய்ய போகிறேன். அது இடியப்பம், சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப மேட்சாகும். அதுக்கு என்னென்ன சாமான் பார்த்தலாம். வல்லாரைங்க பெருசு ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு ஒன்று வறுத்து அரைக்கணும் நம்ம எண்ணெயில். தேங்காய் வந்து ஒரு மூணு துண்டு துருவி வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, இது பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதெல்லாம் எண்ணெயில் வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், பட்டை கிராம்பு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு. இதான் நமக்கு தேவை. மசாலா சாமான் ஒன்று போடணும். அதெல்லாம் வந்து க நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கு பிறகு மசாலா சாமான் பார்த்து காமிக்கிறேன். பாருங்க, சட்டி வச்சாச்சு. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு வறுத்து நம்ம அரைச்சிட்டு வர்றோம். பெருஞ்சீரகம் முதல்ல போடுறேன். ஜீரகம் தாளிக்க கொஞ்சம் போடணும், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். பட்டை கிராம்பு, மிளகு, தேங்காய், துருவ தேங்காய் அதில் போடலாம். இது ஆறின பிறகு ஆற விட்டு அரைச்சிடுவோம்.
பாருங்க, வறுத்து அரைச்சிட்டு இருந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்குவோம். அந்த எண்ணெயும் மீதி இருக்குது, அதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயும் பட்டை துண்டு கிராம்பு ஏலக்காய் போடுவோம். கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டாச்சு. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த ஜீரகம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுடலாம். ஆயில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க, எண்ணெய் மூழ்கிற அளவுக்கு ஊற்றுறாங்க. நான் அவ்வளோலாம் ஊற்ற மாட்டேங்க, நான் மீடியமாக தான் ஊற்றுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம், எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் அவ்வளோக்கு நல்லது இல்லை. பாருங்க, தக்காளி அரைச்ச தக்காளி அதில் ஊற்றிடலாம். பச்சை வாசனை போட்டோம், அதற்கு அரைப்போம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை போடலாம். பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போடலாம். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேங்க, அதை வச்சு போடலாம்.
அரைச்சிட்டு வந்தோம்ல, வறுத்து அரைச்ச தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம், ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நான் மிளகாவும் கம்மி தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுடலாம். பச்சை மிளகா ரெண்டு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். மூடி வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நம்ம செஞ்ச மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு. கொதிக்குது நல்லா, நல்லா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக மணமாக இருக்குங்க. வந்து முட்டையை போட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முட்டை வந்து வெட்டி வச்சுருக்கிறேன், போட்டுடலாம். மல்லி இலையை தூவிடுவோம். அவ்வளோதாங்க, நான் செஞ்ச முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.